பாருங்க, புதிய புதிய உணவகங்கள் எல்லாம் திறந்திருக்கிறீங்க. யாழ்ப்பாணத்தை வந்து சுற்றி பார்ப்போம். மோட்டார் சைக்கிளில் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது. யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் தேர்தல் களத்தில் இருக்கின்றதாலே வந்து மக்கள் நடமாட்டம் பெருசாக இல்லை. பாட்டி வந்து அழகான சிலை. இதை பார்க்க வந்து யாழ்ப்பாணத்தை மிகவும் அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, டிபி பஸ் ஸ்டாண்ட் வந்து யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம், யாழ்ப்பாணம் பழக்கடைகள் இருக்குது. இந்த சைட் வந்து பழக்கடைகள் இருக்குது பாருங்க, நிறைய பழக்கடைகள்.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் நகரத்தில் நான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து தேர்தல் எலெக்ஷன் நேரம். இன்றைய யாழ்ப்பாணம் எப்படி பரபரப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் எப்படி மாறிவிட்டுன்னு சொல்லி எல்லாம் வந்து இன்றைய தினம் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் உறவுகளே. வாங்கோ இந்த காணொலிக்குள்ளே போவோம். மாலை நேரத்தில் வந்து யாழ்ப்பாணம் எவ்வளோ பரபரப்பாக இருக்குங்க பாருங்க. கமலேஸ்வரி, நிறைய நகைக்கடைகள், உடுப்பு கடையெல்லாம் வந்து இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் தேர்தல் களத்தில் இருக்கின்றதாலே வந்து மக்கள் நடமாட்டம் பெருசாக இல்லை. இது வந்து யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பொது நூலகம். பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து வந்து நல்லா இருக்குது. அதன் கலரே வந்து வெள்ளை கலர் தான். யாழ்ப்பாணம் இப்போ வந்து நிற்கிறோம் வந்து யாழ்ப்பாணம் பொதுசன நூலகம். யாழ்ப்பாணத்தின் ஒரு வரலாற்று கலாச்சாரத்திலே வந்து இதுதான் வந்து ஒரு ஒரு பழமை வாய்ந்த ஒரு இடம். யாழ்ப்பாணம் வந்தாலே டூரிஸ்டாக வாராக்கள் வந்து பொது இந்த நூலகத்தை வந்து பார்க்காம போக மாட்டார்கள். பாருங்க, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
அங்கால தெரியுது வந்து இந்திய கலாச்சார மண்டபம். இது வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபம். இப்போ வந்து பெயர் மாற்றிருக்கு, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம்னு சொல்லி பாருங்க இப்படி இருக்கு. யாழ்ப்பாணம் சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்ட் இங்கே வந்து பல கடைகள் இங்கே பாரு. இது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு ஔவையார் சிலை வந்து அமைஞ்சு ஔவை பாட்டி வந்து ஒரு அழகான சிலை. வேறு யாழ்ப்பாணம் வந்து அவ்வளோ தேர்தல் நேரத்திலையும் கூட வந்து எவ்வளோ ஒரு பரபரப்பாக இருக்குது. இப்போ இந்த பஸ் வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் போகுது. நயினாதீவு குறிகட்டுவான் பஸ் வந்து பாரு இந்த நேரத்தில் வந்து எவ்வளோ மக்கள் ஒரு பரபரப்பாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து பாருங்க, இதை பார்க்க வந்து யாழ்ப்பாணத்தை மிகவும் அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இதுக்கு பக்கத்தில் இருக்க குளம், அதுக்கிட்ட நிற்கிறேன் பாருங்க. அவ்வளோ யாழ்ப்பாணத்தை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து பார்க்க வந்து எவ்வளோ அழகாக தெரியுது மணிக்கூட்டு கோபுரம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரம் ஒன்று கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது.
இது வந்து ஆஸ்பத்திரி ரோட். இது வந்து பெரிய ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரி ரோட். இது வந்து ஆஸ்பத்திரி ரோடு பாருங்க. இது வந்து CTV bus stand, CTV bus stand. அந்த மக்கள் கடையல். ஹாஸ்பிட்டல் ரோட் வந்து சத்திர சந்தி. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, இதில் வந்து பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் வரப்போகுது, யாழ்ப்பாணத்து போஸ்ட் ஆஃபீஸ். எங்கால வந்து கட்டுறாங்க, நிறைய கட்டுறாங்க வந்துருக்கீங்க பாருங்க யாழ்ப்பாணத்தில். நான் இப்போ வந்து இந்த கோபுரோவில் அந்த வியூவை காட்டுறேன். வந்து யாழ்ப்பாணம் இந்த இன்றைய நிலைமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கோபுரோவில் உங்களை காட்டுறேன் பாருங்க. இந்த சைட் போனால் கலாச்சார மண்டபம், முனியப்பர் கோயிலடி, அப்படியே வந்து யாழ்ப்பாணம் பெரிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஏறுறது. அங்கால திரும்பினா பண்ணைக்கு போகும், இங்கால திரும்பினா A9 road. இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரசிங்க மண்டபம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய கலாச்சார மண்டபம் தெரியுது பாருங்க. இந்திய கலாச்சார மண்டபம், இது வந்து இந்திய கலாச்சார மண்டபம். இப்போ இது வந்து இப்போ திறந்த யாழ்ப்பாணம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ அது என்ன நைட் டைமில் தான் வந்து கொழும்பு பஸ்ஸுகள், வெளி மாவட்ட பஸ்ஸுகள் எல்லாம் வரும். இப்போ வந்து ஆட்கள் இல்லாபடியாக இப்படி இருக்குது. இது வந்து பேமெண்ட் கடையல். இது வந்து முனியப்பர் கோவிலடி, துரையப்பா விளையாட்டரங்கு, துரையப்பா ஸ்டேடியம். பாருங்க, அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
இது வந்து நூலகத்தின் பின்பகுதி, யாழ்ப்பாண நூலகத்தின் பின்பகுதி. இது பாருங்க, துரையப்பா ஸ்டேடியம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே வந்து நாங்கள் கோட்டை பக்கமாக போவோம். யாழ்ப்பாண கோட்டை பண்ணை பகுதியை பார்த்து கொண்டு போவோம். இதுதான் வந்து யாழ்ப்பாண கோட்டை. இப்போ நாங்கள் ஏற்கனவே இந்த சனலில் கோட்டை காட்டியிருப்பேன். பாருங்க, யாழ்ப்பாணம் அப்படியே பார்த்து கொண்டு பைக்கிலே பார்த்து கொண்டு போவோம். இது வந்து நுழைவாயில், போகிற நுழைவாயில். இது வந்து இப்படியே பண்ணைக்கு போகுது. பண்ணையில் திரும்பி நீங்கள் வந்து குறிகட்டுவான் நயினாதீவு போகலாம். பாருங்க, ஒரு மாலை நேரம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு ஒருக்கா யாழ்ப்பாணத்தை வந்து சுற்றி பார்ப்போம். மோட்டார் சைக்கிளில் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது. இன்றைக்கு வந்து உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே நாங்கள் இப்போது யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ. பாருங்க, வந்து மரங்கள் எல்லாம் நட்டு மக்கள் வந்து இந்த இடத்துல ஒரு பொழுதுபோக்கான இடமா மாறிவிட்டது இந்த இடம். அப்படியே வந்து பாருங்க, பண்ணை ரவுண்ட் அபவுட் அப்படியே ரவுண்டாக போய் பார்த்து கொண்டு போவோம். இப்போ வந்து இங்கால எஸ்எல்டி அப்படியே வந்து ஏறுது, பெரிய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஏறுது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
பாருங்க வந்து இதுவும் வந்து ஹாஸ்பிட்டல் ரோட் தான். இந்த வெள்ள பக்கமாக போகிறோம். இந்தியாவில் வந்து சந்தை. இப்படியே பார்த்து கொண்டு போவோம். பாருங்க எவ்வளவு யாழ்ப்பாண நகரம் எவ்வளவு மாறிவிட்டேன்னு சொல்லி அப்படியே பார்த்து கொண்டே போவோம். இந்த வந்து கஸ்தூரியார் ரோட். கஸ்தூரியார் வந்து ரெண்டு பக்கம் வந்து கூடுதலாக நகை கடை தான். அன்றைக்கு அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இது வந்து யாழ்ப்பாணம் வந்து கஸ்தூரியார் ரெண்டு பெட்ரோல் சைக்கிள். இது வந்து ஸ்டான்லி ரோட் பாருங்க. ஸ்டான்லி ரோடையும் வந்து பார்த்து கொண்டு போவோம். இதுதான் வந்து கொஞ்சம் கடைகளும் கூட வந்து சனப்பழக்கங்கள் கூட. இந்த இடம் கொஞ்சம் க்ரௌட்டான இடம், பார்த்து கொண்டு போவோம். இப்போ இதெல்லாம் வந்து இப்போ கீல்ஸ் எல்லாம் திறந்துருக்கிறேன் ஸ்டான்லி ரோடில். இப்போ இங்கே பாருங்க கீல்ஸ் வந்து இதுதான் கீல்ஸ் வந்து இப்போ வந்து திறந்த ஒரு கடை வந்து ரன்னிங்காக போய்க்கொண்டு இந்த கடை. இது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பின் ரோட் ஹாஸ்பிட்டல். இப்படியே வந்து சிடிவி பஸ் ஸ்டாண்டுக்கு போகும் கஸ்தூரியார் ரோட்.
கொஞ்சம் இந்த டைம் பின்னே டைமோட வெயில் என்றபடியாக அந்த கற்றம் தெரியலை பாருங்க. இது வந்து கூட பழக்கடைகள் இருக்குது. இந்த சைட் வந்து பழக்கடைகள் இருக்குது பாருங்க, நிறைய பழக்கடைகள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடிபி பஸ் ஸ்டாண்ட். யாழ்ப்பாணத்தை இப்போ வந்து சுற்றி பார்க்குறோம். கமராவில் வந்து நான் தான் அந்த வீடியோ எடுத்து கொண்டு போகிறேன் பைக்கில் ஓடி ஓடி. இது வந்து வேம்படி சந்தி பாருங்கள். இதில் வந்து பீஸா கடை தான் திறந்துருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். பாருங்க, புதிய புதிய உணவகங்கள் எல்லாம் திறந்துருக்குது இங்கே. அது அப்படியே போனீங்கன்னு சொன்னால் ஏனேன் ரோட்டில் ஏறுறது பாருங்க, ஆர்ஆர் பிரியாணி. வேறு இங்கேயும் ஒரு பில்டிங் ஒன்று கட்டுப்பட்டு ஒன்று இருக்குது. வேறு இதுலேயும் வந்து ஒரு பூட் சிட்டி இருக்குது.
இதில் வந்தால் புதிய உணவகங்கள் ரெண்டு திறந்திருக்கு பாருங்க. பர்கர் கிங், டொமினோஸ்ன்னு சொல்கிற கடைகள் எல்லாம் திறந்திருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.